ஓகே, வணக்கம். எக்ஸாக்டாக நான் எடுக்கிற வீடியோ நல்லா கிளியராக இருக்கான்னு தெரியல, மொபைல் தான் எடுக்கிறேன். ஒரு வாரமாக எந்த வீடியோவும் போடல, வரல. இனிமேல் டெய்லியும் ஒரு வீடியோ அப்படியே போடணும். வேலை கொஞ்சம் பிஸி ஒர்க்காக போயிருந்தால ஓடிட்டுருக்கு. இப்போ ஒரு வாரமாக ஒரு நியூஸ் நல்லா ஓடிட்டுருக்குது. என்ன அது, முதல்வர் வந்து வெளிநாட்டுக்கு போய் முதலீடு இப்படி இழுத்துட்டு வராங்க, அப்படி இழுத்துட்டு வராங்க அப்படின்னு நியூஸ் வந்து அதிகமாக அதான் ஓடிட்டுருக்கு. இத்தனாயிரம் கோடி இழுக்கிறாங்க, அத்தனாயிரம் கோடி இழுத்துட்டு வராங்க முதலீடு அப்படின்னு எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அதுக்கு எதிர்ப்பில் வந்து ஏற்கனவே பழைய நிறுவனத்தை அழைச்சிட்டு வராங்க, போகிறாங்க. இதை பற்றி தான் பாதி பேர் பேசுகிறாங்க. பழைய நிறுவனத்தையே இவங்க ரினியூவல் பண்ணுறாங்க, இது முதலீடாக பேசுகிறாங்க, இது வந்து பொய்யான ஃபேக்கான நியூஸு அப்படி இப்படின்னு இவங்க ஏதோ இது பண்ணணும் அப்படின்னு. சரி, இது பழைய நியூஸு புது நியூஸு அப்படிங்கிறது இடத்துக்கு நான் வரல. என்னோடய கருத்து என்னென்னா, பழைய நியூஸு புது நியூஸு அப்படிங்கிற இடத்துக்கு நான் வரல. என்னன்னா, நீங்கள் வந்து முதலீடு எடுத்துகிட்டு வரீங்க. முதலீடு எத்தனாயிரம் கோடி எடுத்துட்டு வாங்க, ஒரு 100 கோடி எடுத்துட்டு வாங்க, 50 கோடி எடுத்துட்டு வாங்க, எத்தனாயிரம் ஆயிரம் கோடி எடுத்துட்டு வாங்க, அதில் ஒரு பிரச்சனை இல்லை. எத்தனாயிரம் கோடி எடுத்துகிட்டு வந்தாலும் இது வந்து தமிழ்நாட்டோட கடன் வந்து எத்தனாயிரம் கோடி வந்து அடையும். அதோட இதுக்கு நீங்கள் உள்ள வரீங்களா? நீங்கள் ஏற்கனவே வந்து முதலீடு எடுத்து வரேன்னு சொன்னீங்க. முதலீடு நான் இழுத்துட்டு வரேன் போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. வீடியோ போய் லண்டனில் போய் எடுத்து போட்டிருக்கீங்க, வெளிநாட்டில் போய் சுற்றி பார்க்கும்போது எடுத்து போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. ஒரு தமிழே எங்களுக்கு பேச தெரியலனா வேறு விஷயம், எங்களுக்கு வந்து ஏதோ வீடியோவில் பேச எல்லாம் போகல. ஒரு தமிழ்நாட்டு முதல்வருக்கு தமிழை பேசுகிறதும் தெளிவாக வரமாட்டேது, உளறி உளறி பேசிகிட்டு இருக்கீங்க. பட் வந்து ஏற்கனவே நம்ம முதலீடு எடுத்துகிட்டு வந்தீங்கல்ல முன்ன வெளிநாடு போய், அப்போ வந்து நீங்கள் வந்து எவ்வளோ கடனை அடைச்சிருக்கீங்க, எத்தனாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, அதை தெளிவான பதிவு இங்கே இல்லை. அதுதானே தெளிவாக இருக்கணும். இப்போ இவ்வளோ நம்ம எத்தனாயிரம் கோடி நான் வந்திருக்கேன், அடைச்சிருக்கேன் இத்தனாயிரம் கோடி அப்படின்னு ஒரு ஒரு நிதிக்கு பண்ணும்போது இத்தனாயிரம் கோடி கடன் வாங்குறீங்கன்னு வருதில்ல. இத்தனாயிரம் கோடி நான் முதலீடு எடுத்து வந்திருக்கேன், இத்தனாயிரம் கோடி வந்து முதலீடுல வந்து நான் இவ்வளோ கடனை அடைச்சிருக்கேன், இத்தனாயிரம் கோடி பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்கேன், இத்தனாயிரம் கோடியில் வந்து இத்தனை கோடி வந்ததில் இவ்வளோ நிதி இது பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இத்தனாயிரம் கோடி முதலீடு பண்ணுறாங்களே, முதலீடு பண்ணி ஒரு 5 லட்சம் பேர் 10,000 பேர் வேலை தரேன், 5,000 பேர்த்துக்கு வேலை தரேன் அப்படிங்கிறாங்களே, வேலை கொடுத்துருக்காங்கல்ல. பட் வந்து நீங்கள் வந்து எத்தனாயிரம் கோடி வந்து அதை வச்சு கடன் அடைச்சிருக்கீங்க, எத்தனாயிரம் பேர்த்தோட வாழ்வாதாரத்தை வந்து பூர்த்தி பண்ணியிருக்கீங்க, அதோட புள்ளி விவரம் வேணும்ல. அதோட புள்ளி விவரம் மட்டும் இல்லை எப்பயுமே. அது மட்டும் எப்படி?
அப்புறம் எதுக்கு வெளிநாடு போகணும்? அப்புறம் எதுக்கு போகணும்? கோட் சட்டை போடணும். ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து உள்நாட்டு அரசியல் பண்ணணுங்கிறதுக்கு ஆசை இல்லை. டிஎம்கே வர வர உள்நாட்டு அரசியலுக்கு நம்ம நீங்கள் வந்து ஜெயிச்சிட்டிங்கன்னா வெளிநாட்டு அரசியலுக்கே போயிட்டீங்க, உலக அரசியலுக்கு போயிட்டீங்க. மோடியா ஸ்டாலினா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் வேறு லெவலுக்கு போய் சேர்ந்து போகிறீங்க. ஆனால் எதுக்கு அப்படி போகுதுன்னு இல்லை. அடுத்த 2026இல் ஜெயிக்கிறதுக்கு போகிறீங்களா, எதுக்கு போகிறீங்களா, எனக்கு என்னான்னு ஒன்றுமே புரியல. அதனால் வந்து நல்ல ஒரு அரசியல் பண்ணுங்க, இது பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலை ரெடி பண்ணுங்கள். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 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 மாவட்டத்தோட ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதை ரெடி பண்ணுங்கள். எங்கள் ஊரில் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஹாஸ்பிட்டலில் குடிக்க தண்ணி இல்லை, ஒரு பாத்ரூம் இல்லை. நீங்கள் வந்து அமைச்சர்கள்லாம் நீங்கள் வந்து அந்தந்த ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்கள், ஸ்கூலை பாருங்கள். எங்கள் ஊர் ஸ்கூலில் ஒரு நல்ல பாத்ரூம் இல்லை தெரியுமா, கவர்மெண்ட் ஸ்கூலில். நீங்கள் கமெண்டில் தெரியுங்க, நீங்கள் என்ன ஊருன்னு கேளுங்க, இது பண்ணுங்கள். ஆனால் எந்த ஸ்கூலு என்ன ஊர் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு லொக்கேஷனோட எடுத்து போட்டு வரேன், சரிங்களா? நீங்கள் அதெல்லாம் போய் பாருங்கள், அதை போய் பாருங்கள். சும்மா இங்கே போய் பார்க்குறேன், வெளிநாடு போகிறேன், அது போகிறேன், இது போகிறேன். எது உருப்படியான வேலையோ அந்த வேலையை பார்த்தா போதும். உள்ளூரில் உருப்படியான வேலையை விட்டு நீங்கள் வெளியூர் போய் பார்த்து என்ன பண்ணுறீங்க? வணக்கம். இனிமேல் ஒரு டெய்லி ஒரு வீடியோ போடு பாருங்கள். கமெண்ட்ஸில் தெரிவிங்க சரியாக தப்பான்னு. என்னோடய பொதுமக்களாக இருந்து என்னோடய கருத்து இதுதான். ஏன்னா கஷ்டம், இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நேரில் இருந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஸ்கூலாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், அதுவும் மருத்துவமனைலாம் ரொம்ப மோசமாக இருக்குது, கேவலமாக இருக்குது. எங்கள் ஊர் மருத்துவமனைலாம், கள்ளக்குறிச்சி மருத்துவமனைலாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. கள்ளக்குறிச்சி வந்து ஜிஹெச் போய் பாருங்கள், அவ்வளோ கேவலமாக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே இது பண்ண முடியாது, போக முடியாது. ஒரு குடிக்க தண்ணி அது இதுன்னு ரொம்ப கேவலமாக இருக்கும். ஒரு எங்கே ஒரு மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டமே அறிவிச்சாச்சு. வீடியோவில் தான் எல்லாம் காட்டுறாங்க. நேரில் போய் இப்போ நாங்கள் பார்த்துட்டு உக்காந்துருக்கோம். ஓகே.